Hi, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் கமலக்கண்ணன், ஃபிசியோதெரபிஸ்ட்டு. இன்றைக்கி நம்ம neck சம்மந்தமான எக்ஸசைஸ் பார்க்கலாம். எதனால் நம்ம இது அதிகமாக தேவைப்படுதுன்னா, நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது neck தான். அந்த neck இல்லாமல் நம்ம எந்த பொருளையும் பார்க்கவும் முடியாது, ஆக்டிவிட்டீஸ் பண்ண முடியாது. இப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இருப்போம். அப்போது நம்ம அந்த நெக்குக்கு ஸ்ட்ரெயின் அதிகமாக கொடுக்குற பட்சத்தில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் இங்கே வலிகள் ஆரம்பிக்குது, தலைவலிக்க ஆரம்பிக்குது, கண்ணுக்கெலாம் இஷ்யூஸ் வர ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒத்த தலைவலி கூட வரும். இதெல்லாம் காரணம்னு பார்த்திங்கன்னா நம்ம இன்டர்னலாக சில மசில்ஸ்லாம் ரொம்ப டைட்னஸ் ஆகும். அந்த டைட்னஸ்லாம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு இந்த எக்ஸசைஸ் ஒருவேளை உங்களுக்கு இன்னும் நல்லா ஹெல்ப் பண்ணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏன் வருதுன்னா, நம்ம நாள்பட நாள்பட அப்படியே வச்சுட்டே இருப்போம், ஸ்ட்ரெயின் வச்சுக்கிட்டே இருப்போம், அதை ரிலாக்ஸ் பண்ணவே மாட்டோம். இதை சரி பண்ணுறதுக்கு இந்த எக்ஸசைஸ்லாம் நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாருமே பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இந்த எக்ஸசைஸ் என்னென்னு, சிம்பிளான எக்ஸசைஸ் தான், இது என்னென்னு நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஸ்ட்ரெயிட்டாக இப்படி உட்காந்துக்கிறீங்க. உட்காந்துட்டு மேலே கீழே நல்லா மூவ்மெண்ட் கொடுக்குறீங்க. லெஃப்ட்டு ரைட்டு திரும்புகிறீங்க, சைடில் பெண்ட் பண்ணிக்கிறீங்க. இப்போது ஃபஸ்ட்டு மேலே ஒரு டென் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுறீங்க. One two three four five six seven eight nine ten. கீழே one two three four five six seven eight nine ten. Next one two three four five six seven eight nine ten. One two three four five six seven eight nine ten. One two three four five six seven eight nine ten. இந்த மாதிரிலாம் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மசில்ஸ்லாம் நல்லா ஃப்ரீனஸ் கிடைக்கும். One two three four five six seven eight nine ten. இன்னும் சில பேர்த்துக்கு செஸ்ட்டு பெயினும் neck pain வரும்போது வரும். ஒன்றும் பயப்படவே வேண்டாம், அதெல்லாம் இதனால தான் சம்டைம்ஸ் சில பேருக்கு நிறைய இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி திரும்பும்போது ஷோல்டரை பார்க்கணும். ஷோல்டர் லெவலில் கை வச்சுட்டு பார்க்கணும். One two three four five six seven eight nine ten.
One two three four five six seven eight nine ten. எல்லா எக்ஸசைஸும் ஒரு டென் டைம்ஸ் ஹோல்டு பண்ணுங்கள், த்ரீ டைம்ஸ் பண்ணுங்கள், ஃபைவ் டைம்ஸ் கூட பண்ணலாம். நான் இந்த வீடியோக்காக த்ரீ டைம்ஸ் மட்டும் பண்ணுறேன். நீங்கள் ஃபைவ் டைம்ஸ் பண்ணலாம், டென் டைம்ஸ் பண்ணலாம், உங்களோட கன்வீனியன்ட் தான் இதெல்லாம். ஆனால் இது வந்து டெய்லி பண்ணிக்கணும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நல்லா மசில்ஸ்லாம் நல்லா ஸ்ட்ரெயின் ஆகாமல் ரிலாக்ஸ்டாக இருக்கணும்னா இது நீங்கள் டெய்லி பண்ணிக்கணுங்க. ஏன்னா கழுத்து நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லைங்களா, அதனால தான். நெக்ஸ்ட்டு சைடில் பெண்ட் பண்ணுறீங்க. One two three four five six seven eight nine ten. அதே மாதிரி one two three four five six seven eight nine ten. One two three four five six seven eight nine ten. One two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி த்ரீ டு ஃபைவ் டைம்ஸ் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த கையை இந்த தொடைக்கு பின்னாடி வச்சுக்கணும். அதாவது தொடைக்கு கீழே வச்சுக்கணும். தொடை கீழே வச்சுட்டு இந்த எல்போ ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கணும். ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு இந்த சைடில் மட்டும் நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணணும். One two three four five six seven eight nine ten. இது பண்ணும்போது சில பேர்த்துக்கு வந்துட்டு இது மேலே தூக்கும், இதெல்லாம் தூக்க வேண்டாம், ஜஸ்ட் ரிலாக்ஸாக விட்டுருங்க. இங்கே நல்லா இழுக்கணும், அவ்வளோதான். ஒரு டென் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுறீங்க. திருப்பி இந்த கையை இங்கே வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணுறீங்க. One two three four five six seven eight nine ten. One two three four five six seven eight nine ten. ஒரே இடத்துல மூணு தடவை பண்ணிவிட்டு திருப்பி இந்த சைடில் பண்ணலாமா அப்படின்னு வேண்டாம், அந்த மாதிரி வேண்டாம். ஒவ்வொரு டைமும் ஆல்டர்னேட்டிவாக பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மசில் வந்து புல்லிங் வந்து கரெக்டாக இருக்கும். ஏதாவது ஸ்ட்ரெயின் ஜாஸ்தி இருந்தாலும் உங்களுக்கு அதை காம்பன்சேட் பண்ணும். நீங்கள் ஒரே இடத்துல ஒரே டைமில் மூணு தடவை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு லெஃப்ட் சைடு அப்புறம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ரைட்டு மட்டும் பண்ணிவிட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். அதனால் அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கை வந்துட்டு இங்கே வச்சுக்கணும். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறையா லேப்டாப்ஸ்லாம் நிறைய இப்படி யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இப்படியே தான் உட்காந்துருப்போம். இப்படி உட்காந்துருப்போம் பார்த்திங்கன்னா இந்த மசில்ஸ் ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகும். இந்த இடத்துல கூன் போடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் நீங்கள் பண்ணும்போது இந்த மசில்ஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகும். ஸோ இதை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த ஷோல்டர் லெவல் இங்கே கை வச்சுக்கணும். இங்கே கை வச்சுட்டு இந்த கழுத்துட்ட பின்னாடி வச்சுட்டு இந்த ஆப்போசிட்டில் முட்டி. சில பேர் இப்படி திரும்புவாங்க, அப்படி திரும்ப வேண்டாம். இந்த ஆப்போசிட் முட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த லெவலில் நீங்கள் கை வச்சுட்டு இங்கே கை வச்சு இப்படி பண்ணக்கூடாது, ஜஸ்ட் பின்னாடி வச்சுக்கோங்க. இது வந்து ஷோல்டர் லெவலில் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு ten seconds, one two three four five six seven eight nine ten. Next இந்த ஷோல்டர், அந்த சப்பை எலும்புன்னு சொல்லுவோம், அந்த இடத்துக்கிட்ட கை வச்சு அந்த இடத்துக்கிட்டையும் கை வைக்கலாம். அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன மசில்ஸ் இருக்கும், அந்த இடத்துல கை வச்சுட்டு இந்த ஆப்போசிட் முட்டியில் one two three four five six seven eight nine ten. Next இங்கே one two three four five six seven eight nine ten. Next இந்த பக்கம் one two three four five six seven eight nine ten. Next இந்த பக்கம் one two three four five six seven eight nine ten. இந்த ஷோல்டரில் கை வச்சுட்டு one two three four five six seven eight nine ten. இந்த எக்ஸசைஸ் எல்லாமே நீங்கள் த்ரீ டு ஃபைவ் டைம்ஸ் பண்ணலாம், இல்லை டென் டைம்ஸ் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரெமெண்டஸாக ரிசல்ட்ஸ் இருக்கும். ஸ்டிஃப்னஸ் அதிகமாக வராது, neck pain அதிகமாக இருக்காது, தலைவலி கம்மியாகும், உங்களோட ஒர்க்கில் ஈஸியாக கான்சன்ட்ரேட் பண்ணலாம். இதெல்லாம் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு தேவையான அடுத்தடுத்த வீடியோஸ் நிறையா வரும். இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராக இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you.